tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் புதிய பொருள் ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. அது குறித்த தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருள் சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அல்லது சமுதாயத்தில் நிகழ உள்ள மாற்றத்தை மறைமுகமாக சொல்வதாக பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது புதிய பொருள் ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. ஆம், வைக்கோல். தற்போது சிவன் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டுள்ள புதிய பொருள் வைக்கோல். உத்தரவு நாள் 25/2/2025 செவ்வாய்க்கிழமை. அதாவது இன்றைய நாள் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் புதிய பொருளாக வைக்கோல் வைக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.